என் பாவ பரிகாரியே, என் ஜீவ உபகாரியே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். யாத்திராகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவை யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான சகல விதமான வியாதிகள், பலவீனங்கள் சகலவற்றினின்றும் விடுதலை தருபவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவருக்கு யெகோவா ராஃபா என்கிறது அவருடைய ஒரு நாமமாய் காணப்படுகிறது. நானும் உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று அவர் சொல்லாமல் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுவதிலிருந்து அவரை நம்முடைய எல்லா வியாதிகளிலிருந்தும் நம்மை விடுதலையாக்க வல்லமுள்ள தேவன் என்பதை நாட்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் பலவிதமான வியாதிகள் காணப்படுகிறது. அதற்கு ஏற்றாற்போல் அந்தந்த வியாதிக்குரிய டாக்டர்ஸுகளும் பலவிதமான மருந்துகளும் காணப்படலாம். மருத்துவர்களும் மருந்துகளும் அவசியம் தேவைதான். ஆனால் எல்லா வியாதிகளுக்கும் எல்லா விதமான சரீர பிரச்சனைகளுக்கும் பூர்ண சுகத்தை தருகிறவர் நம்முடைய ஒரே பரிகாரியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாட்களில் நாம் மறந்து போய்விடக்கூடாது. பரிசுத்த வேதாகமத்தில் ரட்சிப்பு ஒன்று மாத்திரம்தான் இலவசமாய் காணப்படுகிறது. காரணம், அதற்குரிய கிரயத்தை கல்வாரி சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தம் முழுவதும் ஊற்றிக் கொடுத்து செலுத்திவிட்டார். மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் நிபந்தனையின் பேரில் தான் காணப்படுகிறது. நாம் வாசிக்கப்பட்டதான அந்த வசனத்திலும் கர்த்தர் நம்முடைய பரிகாரியாக காணப்பட வேண்டும் என்றால் நாம் அவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டும். அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் கூறுகிறார். நாட்களிலே நம்முடைய தேசத்தில் பலவிதமான நோய்கள் இன்னும் பரவிக்கொண்டுதான் காணப்படுகிறது. அநேக ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பதாகவே மரித்து போய் கொண்டிருக்கிறார்கள். பாதாளம் திரளான ஜனங்களை வாரிக்கொண்டு வாரிக்கொண்டிருக்கிறது. தேவனை புறக்கணித்தும் அவருடைய மனவாட்டியாக சபைக்கு பலவிதமான உபத்திரவங்களை கொடுத்து கொடுத்து கொண்டும் கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு காரணமும் இல்லாதபடி இயேசு என்ற நாமத்தின் நிமித்தம் மாத்திர நெருக்கத்தை கொடுக்கும்போது கர்த்தருடைய தயவு தேசங்களில் ஒரு நாளும் இருப்பதில்லை. அதற்கு பதிலாக அவருடைய கோபாக்கினை வெளிப்படுகிறது. அதுபோல கர்த்தருடைய நாமம் தரித்துக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி கர்த்தருடைய முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால் அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேசத்தின் குடிகளின் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்பது கர்த்தருடைய வாக்குத்தத்தமாய் காணப்படுகிறது. ஆகையால் கர்த்தருடைய பிள்ளைகள் தனியாக காணப்படும் பொழுதும் குடும்பமாகவும் சபையாகவும் நம்மை ஜெபிக்கும்படியாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லி கர்த்தர் வேதனைப்பட்டார். தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களின் எதிர்காலம் ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளின் கரங்களில் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு பயந்து நாம் ஜெபிக்கிறதான பொழுது நம் மீது நீதியின் சூரியன் உதிப்பார். அவருடைய செட்டைகளின் கீழே இருக்கும் ஆரோக்கியத்தினால் கர்த்தர் நம்மை மூடுவார். நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு நாளும் படுத்த படுக்கையாக கட்டிலில் காணப்படுவதில்லை. வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளாய் வளரும்படியாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கிருபை செய்வார். வாதி உன் கூடாரத்தை அணுகாது என்று கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்கிறார். ஒரு வாதியும் உங்களை தொடாதபடிக்கு கர்த்தர் நிச்சயமாக பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாட்களும் நம்மை தாங்கி வழி நடத்துகிற, நம்மை ஏந்துகிற, நம்மை சுமக்கிற ஒரு தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் ஒரு நாள் மறந்து போய்விட வேண்டாம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விதமான வியாதிகள், பலவீனங்கள் எது இருந்தாலும் அவைகளை முற்றிலுமாக மாற்றி நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில விடுதலை தருகிற, சுகத்தை தருகிற ஒரு அன்பின் தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில அப்படிப்பட்ட அதிசயத்தை காணும்படியாக தேவனுடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில சுகத்தையும் பலத்தையும் விடுதலையும் கொடுத்து அவர் வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேலை வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லி உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து நீ தேற்றுகிற ஆண்டவரே. நாட்களை பல விதமான வியாதியின் கட்டுகளிலிருந்து அப்பா எனக்கு விடுதலை இல்லையே, எனக்கு சுகம் இல்லையே என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் கர்த்தாவே நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக, அவர்களை தொடுவீராக. எல்லாருடைய பலவீனங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், ஒரு சுகத்தை விடுதலை தேவனீர் கொடுப்பீராக. உம்முடைய நாமத்தினால எல்லாரும் சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. நீரே அவர்களுடைய வாழ்க்கையில பரிகாரியாய் இருந்து தேவன் சுகத்தை விடுதலை கொடுக்க போகிறபடினால் உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்படி செய்வீராக. உமக்கு இந்த சாட்சிகளா வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
இயேசுவே மறைமாமணியே, நிறையாசிரருள் வீரையா. இறையேசுவே மறைமாமணியே, நிறையாசிரருள் வீரையா. குறையாவும் போக்கி பாவக்கரையாவும் நீக்கி, குறையாவும் போக்கி பாவக்கரையாவும் நீக்கி, புது வாழ்வு அளித்தீரையா, புது வாழ்வு அளித்தீரையா. என் பாவ பரிகாரியே, என் ஜீவ உபகாரியே.